1, 2, 3, 4.
குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டிருக்கீங்க.
ம்.
இவருடைய இளம் வயதில், இவருடைய பால்ய பருவத்தில் இவருடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கீங்க.
ஆமா.
இவருக்கு ஆண்மை குறைவு எதுவும் இருக்கான்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க.
ஆமா.
இப்போ இந்த 3 கேள்வியை பற்றி தான் இந்த ஜாதகத்தில் ஆய்வு செய்ய போகிறோம். நீங்கள் கொடுத்த ஜாதகத்தில் வந்து 20/6/1964 மாலை 7:10 மதுரையில் பிறந்திருக்கார் இந்த ஜாதகர். இவருக்கு வந்து வயசு வந்து 59 வயசு 9 மாதம் 27 நாள் ஆகுது.
ஓகே.
உங்களுடைய முதல் கேள்வி இவர் வந்து பால்ய வயதில் இவர் எப்படி இருந்தார் அப்படிங்கிறத கேள்வி கேட்குறீங்க. பொதுவாக ஒரு பால்ய வயதில் பருவம் அடைகிறதுக்கு முன்னாடி சில ஆணோ பெண்ணோ பாலியலுக்கு ஆட்படுத்துவது ஒரு வித டைப்.
ஓகே.
அதே பருவம் அடைஞ்ச ஒருபாடு திருமண வயசுக்கு உள்ளர இவங்க கெட்ட வழியில் போகிறது ஒரு டைப்பு.
ம்.
சிலர் திருமணத்துக்கு பின்னாடி கெட்ட வழியில் போகிறது ஒரு டைப்.
ஓகே.
இந்த மாதிரி இயற்கை வந்து ஒரு விஷயத்தை 3 கேட்டகரியிலேயே பகுத்து நம்மளுக்கு கொடுக்குது.
ம்.
இப்போ லக்ன புத்திநாதன் புதன் குருவா அமைஞ்சு அது வந்து ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ அல்லது விருச்சகத்திலேயோ அந்த கிரகம் இருந்தாலோ, அல்லது சந்திரன் அந்த ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ விருச்சகத்திலேயோ இந்த நட்சத்திரங்களில் போகும்போது, புதன் குரு நட்சத்திரத்தில் போகும்போது அவங்களுக்கு பாலியல் ரீதியாக சில தொந்தரவுகள் அந்த பருவத்தில் வரும்.
ம். ஓகே.
இது வந்து சந்திரன் ரிஷபம் துலாம் விருச்சகத்தில் இருந்தாலோ அல்லது லக்ன புத்திநாதன் நின்ற நட்சத்திரம் புதன் குருவாக அமைஞ்சு அது போய் ரிஷபம் துலாம் விருச்சகத்தில் இருந்தாலோ அவங்களுக்கு பருவம் அடைகிறதுக்கு முன்னாடியே பாலியல் தொந்தரவுக்கு அவங்க வந்து ஆட்படுவாங்க.
ம். ம்.
இதே இது சிலர் ஆணோ பெண்ணோ பருவம் அடைஞ்ச உடனே பாலியலுக்கு ஆட்படுறது ஒரு டைப் இருக்காங்க. இப்போ பருவம் அடைஞ்ச ஆணையும் பெண்ணையும் சுக்கிரன் செவ்வாய் குறிக்கும்.
ம்.
இந்த சுக்கிரன் செவ்வாய் கிரகம் லக்ன சப்ளாடு சுக்கிரன் செவ்வாயாக அமைஞ்சு அல்லது வேறு கிரகமாக அமைஞ்சு அது சுக்கிரன் செவ்வாயின் நட்சத்திரத்தில் இருந்து அது ரிஷபம் துலாம் விருச்சகத்தில் இருந்தாலோ அல்லது சந்திரன் சுக்கிரன் செவ்வாய் நட்சத்திரத்தில் ரிஷபம் துலாம் விருச்சகத்தில் சுக்கிரன் செவ்வாய் இருந்து அதனுடைய தசாபுத்தியில் சந்திரன் போனாலும் அவர் வந்து பருவம் அடைஞ்ச ஒருபாடு திருமணத்துக்கு உள்ளர அவங்க வந்து தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆட்பட்டுருவாங்க, ஆணும் பெண்ணும்.
ஓகே.
இதே இது சுக்கிரன் செவ்வாய் புதன் குரு இல்லாம மற்ற கிரகங்களா இருந்து லக்ன புத்திநாதன் அந்த மற்ற கிரகங்கள்ல இருந்து அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் ரிஷபம் துலாம் விருச்சிகத்தில் இருந்தால் அவங்க திருமண வாழ்க்கைக்கு பின்னாடி அவங்க கெட்ட வழியில போக ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு ஜாதகத்துல 3 கேட்டகரியா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை இங்க தீர்மானிக்கிறாங்க.
ம்.
இப்ப கொடுக்கப்பட்ட ஜாதகத்துல லக்ன புத்திநாதன் சுக்கிரனா அமைஞ்சிட்டாரு.
ம்.
சுக்கிரன் வந்து இவருக்கு மிதுனத்துல செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்காரு.
ம்.
செவ்வாய் வந்து ரிஷப ராசியில கார்த்திகை நட்சத்திரத்துல இருக்காரு.
ம்.
இங்க லக்னம் செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன் ஆயிடுச்சு ஒண்ணு. இது வந்து பால்ய பருவம் அடைஞ்ச ஒரு பாடு இந்த நிகழ்வு நடக்கிறத காட்டுது.
ம்.
ஒரு 10-13 வயசுக்கு பிறகு பருவம் அடைஞ்ச உடனே இவர் தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆட்படுவார்.
ம்.
ஏன் தீய பழக்க வழக்கங்கள்னு சொல்றோம் அப்படின்னா, மேசம் ஆணை குறிக்கும், அதற்கு 8ஆம் வீடு விருச்சகம் வந்து மர்ம உறுப்பை குறிக்கும்.
ஓகே. ம்.
துலாம் வந்து பெண்ணை குறிக்கும், அதற்கு 8ஆம் வீடு ரிஷபத்தை குறிக்கும். காலச்சக்கரத்தின் 7ஆம் வீடான துலாம் வந்து
ம்.
காமக்காரர்களும் போகக்காரர்களையும் அதுங்க வச்சிருக்கு.
ம்.
செவ்வாய் வந்து காமக்காரகன், சுக்கிரன் வந்து போகக்காரகன்.
ஓகே.
அதனால இந்த ரிஷபம் துலாம் விருச்சகத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்தாலோ அல்லது அந்த கிரகங்களின் தசாபுத்தி நடைபெறும் காலங்கள்லையோ அவங்க வந்து ஆணும் பெண்ணும் தீய வழியில போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
ம். ம்.
இங்க லக்ன புத்திநாதன் சுக்கிரன் செவ்வாய் நட்சத்திரத்திலிருந்து சுக்கிரன் அவருக்கு ரிஷபத்திலே இருக்கிறார்.
ம்.
இவர் பிறக்கும்போது, ஜாதகர் பிறக்கும்போது ராகு திசை நடக்குது.
ம்.
ராகு இவருக்கு 5ஆம் பாவ புத்திநாதனா அமையறதுனால இவருக்கு 5, 8 ராகுவா புத்திநாதனா அமைஞ்சிருக்கிறதுனால இவர் கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு ராகு திசையிலேயே இவர் வந்து ஆட்பட ஆரம்பிச்சுவார்.
ம். ஓ! Okay, okay.
இவர் பிறந்தது 1964 இவருக்கு ராகு தசை வந்து 68 வரைக்கும், 4 வயசு வரைக்கும் அந்த ராகு தசை இருக்கு.
ம்.
அந்த ராகு தசையில காமத்தில் ஈடுபடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை.
ம்.
அடுத்ததா குரு தசை வருது. குரு வந்து சுக்கிரன் நட்சத்திரத்துல இருக்காரு, சனி உபநட்சத்திரத்துல இருக்காரு.
ம்.
சுக்கிரன் வந்து லக்ன புத்திநாதனா அவங்க 1ஆம் பாவத்துக்கு தொடர்பு கொண்டிருக்கிறதுனால குரு தசையில இருந்து இவர் வந்து குரு 11ஆம் பாவ புத்திநாதனா அமைஞ்சு 1 சுக்கிரன் லக்ன புத்திநாதனாகவும் செவ்வாய் 11ஆம் பாவ புத்திநாதனா 1 11 இண்டிகேட் பண்றதுனால 1 11ங்கிறது சுய இன்பங்களை அது குறிக்கும்.
ஓகே.
3 11ஆம் பாவத்துக்கு தொடர்பு கொண்டுச்சுன்னா இவர் சுய இன்பத்தில் ஈடுபடுவார். இவருக்கு சுக்கிரன் 1 3க்கும் குரு 11க்கும் தொடர்பு கொள்றதுனால அவருக்கு சிறு வயதிலேயே சுய இன்பத்தில் ஈடுபடும் அமைப்புகள் ஜாதகருக்கு உண்டு. இந்த வீடியோ பார்த்த வாசகர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.